காலையில் 11 மணிக்கு ஷோ வந்து ரன் ஆச்சுன்னா அந்த ஷோவுக்கு ஆள் வரலைன்னா 2:30 ஷோ வந்து இருக்காது, இந்த படம் தூக்கிடுவாங்க. ஆனந்தவங்களோட மார்க் போடுறதுலாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் அடிச்சுலாம் ஓட்டிருக்காங்க. நீங்கள் ரிவ்யூவே போடாதீங்க அப்படின்னு சொல்றதுல எனக்கு உடன்படே கிடையாது. மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். இந்த படத்தை நான் பார்த்துட்டேன் ஆல்ரெடி. நான் பார்த்து ஒரு 2 months ஆகுது. இந்த படத்தில் வந்து இசையமைச்சிருக்கிறது வந்து நம்ம சமயமொழி சார். ஆக்சுவலி சமயமொழி சார் வந்து ஒரு IARS officer. அவர் எனக்கு அறிமுகமாகும் போது ஒரு IRS officer தான் எனக்கு அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஒரு புக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அந்த புக்கை கொடுத்துருந்தாரு, அவர் எழுதிய அந்த புக்கு. அந்த புத்தகத்தை படித்தா எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்தது. ஏன்னா ஒரு IRS officer, ஒரு ரைட்டராக இவ்வளோ ஒரு நேர்த்தி அவர் கதை எழுத முடியுமா அப்படின்னு. இப்போ கூட ஒரு நாவல் கொடுத்துருக்காரு என்கிட்ட, காக்கியின் காதல்னு சொல்லிட்டு. அது நான் படிக்கலை. ஸோ அவர் மியூசிக்காகவும் பாட்டு போட்டிருக்கிறது எனக்கு ஒரு ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு சினிமாவில் அவ்வளோ இவ்வளோ கிரேஸாக இருக்காருன்றது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது கணேஷ்க்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார். கணேஷ் வந்து ஒரு புதுமுக இயக்குநராக இருந்தால் கூட இந்த படத்தில் மிக சிறப்பாக நடிச்சிருப்பார். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், ஒரு சிறந்த கலைஞர் அவர் வந்து. கணேஷ் வந்து தன்னை வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சு எங்கேயுமே தனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்ற போது தானே வந்து ஒரு சுயம்புவாக ஒரு கதையை உருவாக்கி ஒரு கதையை வாங்கி அதை நடித்து அவரே நடித்து ஒரு அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ பெயின் இருந்திருக்கு அவருக்குள்ள. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து இயக்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. பட் நடிகராக வந்து ஒரு நிச்சயமாக வந்து ஜெயிப்பான்ற நம்பிக்கை இருக்கு. அந்த அந்த கேரக்டர் வந்து ஈஸியாக எல்லாரும் பண்ணிட முடியாது. ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர். டிஃப்ரெண்ட்டாக படிப்பார். பட் திடீர்னு நெகட்டிவாக பண்ணுவார், திடீர்னு வந்து ஒரு எமோஷனலாக பண்ணியிருப்பார். ரொம்ப ரசித்து பண்ணியிருப்பார் அந்த கேரக்டர். எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் படம் பார்த்தோன்னே சொன்னது அவர், நீ நடிப்பிலே கான்சன்ட்ரேட் பண்ணிடலாம், மிக சிறப்பாக நடிக்கிற அப்படின்னு. ஆனால் இந்த இந்த அவருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து அவர் வந்து உருவாக்குனார்னா அதில் சமயமுரளி சாரோட ரோல் வந்து பெரிய ரோல். அதனால சமயமுரளி சாருக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம நன்றி சொல்லணும். நான் ஒரு ஆஃபீஸராக இருந்துட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய அவருக்கு தேவை கிடையாது. சினிமா மேலே உள்ள ஒரு காதல் தான். ஹேமந்த் வந்து இந்த படத்தில் வந்து ஹேமநாத் வந்து அவரும் புதுசாக PRO அறிமுகமாக இருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் சீக்கிரம் போய் சங்கத்தில் மெம்பராகி எலெக்ஷன் நடத்துறேன் தலைவருக்கு நீங்கள் ஒரு நீண்ட காலமா தலைவர், அடுத்த ஜென்ரேஷன் என்னென்ன வாழ்த்து. மற்றபடி இந்த வாரம் வந்த படங்கள் கூட பார்த்தீங்கன்னா வந்து எந்த படங்களுக்கு வந்து சரியான விமர்சனங்கள் எழுதுறது எல்லாம் வந்து இந்த விமர்சனங்கள் எழுதக்கூடாது அப்படின்றதுனால seenuramasamy சொன்னது மாதிரி எனக்கு வந்து விமர்சனங்கள் வந்து உடன்பாடு உண்டு. நான் வந்து விமர்சனங்களை வரவேற்கிறதால தான். இதை நான் ஆரம்பத்துலேருந்து என்னோட படங்களை சொல்லியிருப்பேன்.
என்னோட படங்களை திட்டினாலும் சரி, நான் எப்படி பார்க்குறேன்னா, லோக்கலாக சொல்ல போனால் ஒரு பொருளாக இருந்தால் அது வீசணும் இல்லை மணக்கணும், ரெண்டுமே இல்லைன்னா அந்த பொருளுக்கான வேல்யூ இல்லைன்னு பார்க்குறேன். விமர்சனம்ன்றது வந்து நம்மளை மெருகேற்றிக்கிறது தான். எப்பவுமே வந்து என்னுடைய படைப்பு வந்து எனக்கு சிறப்பாக இருக்கும். நாங்களும் நல்ல படம் எடுக்கணும் தான் ட்ரை பண்ணுறோம். தயாரிப்பாளர்களும் யாரும் வந்து ஒரு மொக்க படத்தை கொடுத்துட்டு போகணும், நீங்கள் வந்து எங்களை திட்டணுன்ற ஆசை கிடையாது. நல்ல படம் எடுக்கணும் தான் வர்றோம், நல்ல படம் எடுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம். இயக்குநர்கள்ட்ட கதை கேட்குறோம். எங்ககிட்ட கதை ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்க எடுக்கிற வேற மாதிரி வந்துடும். மேக்கிங்கில் உங்களுக்கு தெரியாது கிடையாது. ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட ஆளோட முயற்சி கிடையாது, ஒரு டீம் ஒர்க். ஒரு கேமராமேன் தப்பு பண்ணலாம், ஒரு மியூசிக் டைரக்டர் தப்பு பண்ணலாம், இல்லை நடிச்சவங்க தப்பு பண்ணிடலாம். இப்படி எல்லாருடைய பங்கும் சேர்ந்தது. இது தயாரிப்பாளர்கள் மட்டுமே வந்து ஒரு கதையை வந்து ஜட்ஜ் பண்ணி இவங்க தப்பா எடுத்துட்டாங்கலாம் சொல்ல முடியாது. எங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நல்ல பணம் போடுறான், நல்ல கதை எடுக்கணும்னு சொல்லி தானே பணம் போடுவோம். லாஸ் ஆகிட்டு வரணும் பணம் எடுக்க போறான் அப்படிலாம் கிடையாது. விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பாக்குறேன்னா, நீங்க இல்லைன்னா இன்னைக்கு இந்த சின்ன படங்களே கிடையாது. சின்ன படங்களுக்கு வந்து இப்ப நம்ம சொல்றது மாதிரி ஒரு 4 நாளைக்கு அப்புறம் நீங்க விமர்சனம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்றதெல்லாம் யதார்த்தமே கிடையாது என்ன பொறுத்தவரை. ஏன்னா அப்போ வந்து ஒரு 70 பிரிண்ட் போடுவோம். நீங்க இந்த தேட்டர்ல ஓடி முடிஞ்சவொடனே இன்னொரு தேட்டருக்கு மாத்துவாங்க, இந்த தேட்டர்ல பார்க்காதவங்க இன்னொரு தேட்டர்ல பார்ப்பாங்க. இப்போ சேதுன்ற படம்லாம் எத்தனை நாளைக்கு அப்புறம் பிக்கப் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஒருதலை ரகம்ன்ற படம்லாம் எவ்வளவு நாளைக்கு அப்புறம் பிக்கப் ஆச்சு. நீங்க இன்னைக்கு மாதிரி சேதுவோ இல்லை இன்னைக்கு ஒருதலை ரகமோ ரிலீஸ் ஆயிருந்தா இன்னைக்கு ஒரு டிஆர் வந்திருக்க மாட்டாரு, ஒரு பாலா வந்திருக்க மாட்டாரு. ஸோ அப்போ அன்னைக்கு வந்து ஸ்கிரீன் பேச ஒரு தேட்டருக்கு முடிஞ்சதுன்னா இன்னொரு தேட்டருக்கு மாத்துவாங்க. அப்போ ஆடியன்ஸுக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது. இன்னைக்கு ஒரு நாள் கூத்து தான். காலையில 11 மணிக்கு ஷோ வந்து ரன் ஆச்சுன்னா அந்த ஷோவுக்கு ஆள் வரலைன்னா அடுத்த ஷோ 2:30 ஷோ வந்து இருக்காது, அந்த படம் தூக்கிடுவாங்க. ஸோ இப்போ ஒரே நாளில் விட்டில் பூச்சி மாதிரி அன்னைக்கே முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு, அதுக்கான வேலையே இருக்காது. அப்போ நம்ம வந்து நம்ம என்ன ஏதாவது ஒரு வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கு. அந்த படத்தை முன்னாடியே மீடியாவுக்கு போட்டு காட்ட வேண்டியது இருக்கு. நீங்க அந்த படத்தை பத்தி பேசுங்க, நீங்க பேசிட்டா ரப்பர் பந்தை ஹிட் பண்ணீங்க. நல்ல படத்தை ஓட வச்சதுல பங்கு மீடியாக்களோட பங்கு இருக்குன்றதை எனக்கு தெரியும், நான் அறிவேன். நல்ல படம் நீங்க வெளியே ப்ரெஸ்ஸோ பார்த்துட்டு வந்தோடனே சோசியல் மீடியால ஒரு வைப் கிரியேட் ஆகும். அப்படியே பார்த்துட்டு அவங்கள அறியாமலே சோசியல் மீடியால எழுத ஆரம்பிப்பாங்க, இது சூப்பர் அது அப்படிலாம். நீங்க நல்லா இருக்குன்னு சொன்ன படங்களும் சில படங்கள் ஓடாமல் இருந்திருக்கு, நல்லா இல்லைன்னு சொன்ன படங்களும் ஓடி இருக்கு. இப்போ ராட்சசன்லாம் நீங்க வந்து நல்லா இல்லைன்னு நிறைய பேர் போட்டிருந்தாங்க, ஆனா அந்த படம் ஓடிச்சு. சமீபத்துல வந்த ஒரு படம் கூட டிமாண்டி காலனி நிறைய பேர் நல்லா இல்லைன்னு இருந்தாங்க, ஆனா அந்த படம் கலெக்ஷன் நல்ல கலெக்ஷன். ஸோ அப்ப நம்ம வந்து எல்லாரோட பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது. நம்ம பார்க்கறது தான் சரியான பார்வைன்னு சொல்ல முடியாது. நான் ரசிக்கிற படம் வந்து எல்லாரும் ரசிக்கன்ற அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து தான் ஒரு படம் பார்க்கறது. நம்ம அதுக்காக பயந்துகிட்டு நம்ம விமர்சனம் வேணாம்னு சொன்னோம்னு வச்சுங்களேன், அப்புறம் இப்படிப்பட்ட இயக்குநர்களாம் வரவே முடியாது. இவங்கெல்லாம் ஒரே நாள கனவு போயிடுவாங்க. அப்புறம் இன்னைக்கு எதிர்காலத்துல வர இயக்குனரோட வாழ்க்கையெல்லாம் கனவாகி போயிடும். அவங்க எப்படி வர்றது? இப்ப நீங்க ரப்பர் பந்துக்கு யாருமே விமர்சனம் போடல, 4 நாள் பொறுத்து நீங்க விமர்சனம் போடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா அந்த இயக்குனரோட வாழ்க்கை என்ன இருக்கும்? புதுசா வர ஒரு இயக்குனருக்கு வந்து எந்த நடிகர் வந்து பெரிய நடிகர் வந்து டேட்டு கொடுத்து நீங்க ஒரு பெரிய படங்களுக்கு வந்து அவங்களுக்கான ரசிகர் பட்டாளம் இருக்காங்க, அவங்க வந்து நூன் ஷோ ஃபுல் பண்ணிடுவாங்க.
அதுக்கு தான் அந்த நூன் ஷோ புல் பண்றதுக்கான ஆர்டிஸ்ட் தான் வேல்யூ உள்ள ஆர்டிஸ்ட். அதுக்குதான் ஒரு மார்க்கெட் வேல்யூ உள்ளவங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம நடிக்க வைக்கிறோம். நூன் ஷோவையாவது புல் பண்ணட்டும் அவங்க அப்படின்னு. அப்ப அப்படி வரும்போது மவுத் டாக்ல ஒரு வேளை அவங்க பார்த்துட்டு போய் வெளியே சொல்லுவாங்க, படம் நல்லா இருக்குன்னா திரும்ப வர போறாங்க, நல்லா இல்லைன்னா போக போறாங்க. சின்ன படங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? சின்ன படங்கள் நீங்க 4 நாளைக்கு அப்புறம் ரிவ்யூ போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம 4 நாளைக்குள்ள அந்த படம் காணாம போயிடும், வந்தன்னைக்கே காணாம போயிடும். 4 நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம தான் உட்காந்து தனியா பார்த்துட்டு இருக்கோம், ஆள் இருக்காது. அதனால வந்து இது நம்ம வந்து மீடியாவும் தயாரிப்பாளர்களும் ஒரு இணக்கமான முடிவு எடுத்து போக வேண்டியது. அதனால இந்த சினிமா நல்லா இருக்கணும்ன்றதுல உங்க பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு. உங்களோட பங்கு வந்து இந்த படத்தை வந்து நீங்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. இது நம்ம ரெண்டு பேரும் தான் நம்ம வந்து ஆரோக்கியமா முடிவு எடுக்கணும். விமர்சனங்களை வந்து ரொம்ப நாகரிகமா ஆரோக்கியமா வைக்கணும். ஏன்னா ஒரு காலத்துல வந்து அவங்க இப்போ உங்களுக்கு தெரியும், ஆனந்தவர்களோட மார்க் போடுறதுலாம் பாத்தீங்கன்னா போஸ்ட் அடிச்சுலாம் ஓட்டிருக்காங்க. 45 மார்க் ஆனந்த விகடன்ல போடுறாங்க, 50 மார்க் போடுறாங்கன்னா அது அன்னைக்கு வந்து வால் போஸ்டர்ல பெருசா இருக்கும் ஆனந்த விகடன்ல. அப்போ அதுக்கு வேல்யூ பண்ணாங்க அந்த ரிவ்யூ வந்து. அப்போ பத்திரிகையாளர்கள் நமக்கும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புறேன். ஏன்னா இது நம்ம எல்லாரும் சேர்ந்து இது ஒரு கிட்டத்தட்ட நம்ம இண்டஸ்ட்ரியில ஒரு 50,000 பீப்புள் வாழக்கூடிய ஒரு தொழில். இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புறேன். அதுக்காக பத்திரிகை நீங்க நான் தான் சொல்ல மாதிரி நீங்க ரிவ்யூவே போடாதீங்க அப்படின்னு சொல்றதுல எனக்கு உடன்படே கிடையாது. அப்படின்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் வந்து எத்தனை நாள் மினிமம் நீங்க தேட்டர்ல போடுவோம்ன்ற ஒரு கணக்கு வேணும். இத்தனை நாள் நாங்கள் எடுக்க மாட்டோம் அந்த படத்தை, ஆள் வருதோ வரலையோ ஒரு 4 நாளைக்கு இந்த படம் நிற்கும், நாங்கள் போடுறோம், மவுத் டாக்ல வரட்டும் அப்படின்னு நாங்கன்னா ஒத்துக்கலாம். அப்படி தேட்டருக்காரங்க கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் எப்படி லாஸை பேர் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கு என்னன்னா வந்து எங்களுக்கு நூன் சோக்கு ஆள் இல்லைங்க, நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நீங்க போடுங்கன்னு சொன்னா கூட போட மாட்டாங்க. ஏன்னா கேண்டீன் பிசினஸ் இருக்காது. ஸோ அதுவும் சிக்கல் இருக்கு. ஸோ ப்ராக்டிக்கலாக இப்படி நிறைய சிக்கல் இருக்கு. நீங்க எல்லா பக்கமும் நீங்க யோசிக்கணும். விமர்சனம் வேணாம் போது அப்ப எனக்கு அந்த பக்கத்துல நீங்க வந்து எனக்கு அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும். இல்லைங்க நாங்க 4 நாளைக்கு வந்து நாங்க வந்து வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் 3 நாளைக்கு வந்து நாங்கள் கண்டிப்பா நாங்கள் படத்தை எடுக்க மாட்டோம். படம் போட்டீங்கன்னா அந்த படம் ஓடும், எத்தனை ஷோ உங்களுக்கு கொடுக்கமோ அத்தனை ஷோ நாங்கள் தூக்க மாட்டோம்னு கேரண்டி இருந்ததுன்னா நிச்சயமா விமர்சனம் வேணாம்னு சொல்லலாம். நீங்க வேணாங்க பரவாயில்ல அப்படின்னு. அதுக்கான வாய்ப்பு இல்லை, கொடுக்க முடியாது, அவங்களாலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களும் தியேட்டர் பிசினஸ் பண்றவங்க, அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க எல்லாமே வியாபாரம் தானே இங்க. அப்ப நமக்கு ஒரே சாய்ஸ் வந்து மீடியா தான். மீடியா பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா நல்லா இல்லைன்னு எழுது, நல்லா இருக்குன்னு எழுத போறாங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு எழுத போறாங்க. நல்லா இல்லைன்னு நம்ம மாத்திக்க போறோம். இதுதான் தொழில்னு வந்துட்டோம். இப்போ எனக்கு நான் எடுத்த படத்தை சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா நான் அதை நான் என்னோட படத்தை திறனாய்வு படிப்பேன். ஓகே, இவங்க சொல்ற நிறைய பேரோட ரிவ்யூ நான் படிப்பேன், seenuramasamy ரொம்ப படிப்பேன். சில வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதியிருப்பாங்க, இந்த கதை இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அது அவங்களோட வியூ, இப்படி இருந்தா நல்லா இருக்கும். அதுக்காக எழுதக்கூடாதுலாம் கிடையாது. நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ உங்களுக்கு மனசு தோன்ற எழுதணும். ஒரு நாய்ஸ் கிரியேட் ஆகணும், அவ்வளவுதான். அது இந்த படத்தை பத்தினா ஒரு இப்ப நீ பாருங்களேன், இந்த வாரம் ரிலீஸ் ஆன படத்துக்கு எந்த படத்துக்கும் அந்த மாதிரி ஒரு இதே இல்லை. பாவம், இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் வந்து இந்த ஜீப்ரான்னு ஒரு படம் வந்துச்சு, எனக்கு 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 ரொமான்ஸ் மட்டும் ஒரு படம், எந்த படமும் எந்த இதுலையுமே வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ணல. ஸோ இது பாவம் தான். அது ஆக்சுவலா குற்றம் சொல்வதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. எந்த ஒரு ஆசிரியனுக்கும் மாணவனை தண்டிப்பதற்கு முழு உரிமை உண்டு.
அந்த மாணவன் வந்து அவனை திருத்திக்கிறதுக்காக நல்ல விதம், அதாவது கசப்பு மருந்து எப்பவுமே வந்து உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க. நீங்க சொல்ற அறிவுரை எங்களுக்கு அப்படித்தான் இருக்கணும். தனிநபரா வந்து உங்களோட விருப்ப வெறுப்புகளை வந்து இதுல காட்டக்கூடாதுன்றதான் என்னோட தாழ்மையான கருத்து. இது உங்கள்ட்ட வந்து நான் அட்வைஸாக இல்லை, ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். உங்களுடைய விருப்ப வெறுப்பு எதுவாக இருந்தாலும் அதுதான், அதாவது அந்த படைப்புல காட்டாங்க. ஏன்னா அந்த படைப்புல நீங்க என்ன மட்டும் உங்களுக்கு பிடிக்காம இருக்கும், என்ன பிடிக்காததுக்காக என்னை டார்கெட் பண்ணி எழுதுவீங்க. பட் அந்த படத்துல வந்து நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க, நிறைய பேரோட முதல் கனவா இருக்கும். அதுல அவங்க அப்ப எல்லாருமே பாதிக்கப்படும். ஸோ அதனால நம்மளுடைய தனி மனித விருப்ப வெறுப்பெல்லாம் வந்து ஒரு படைப்புல வைக்கக்கூடாதுன்றது என்னுடைய வேண்டுகோள். முதல் நாளே உங்களுடைய விமர்சனத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், எங்களுக்கு வேணும் அப்படின்றத நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன். இது சீனு சொன்ன மாதிரி நீங்க சொல்லுங்க, ப்ரொடியூசர் கவுன்சில் சொல்லுங்க. நான் எப்பவுமே என்னோட ஸ்டாண்ட்ல நான் தெளிவா இருப்பேன். நான் ரிவ்யூ வந்து மதிக்கிறவன். அதுதான் இன்னைக்கு உள்ள படைப்பாளிகளை அடையாளப்படுத்தும். டாடான்னு ஒரு டைரக்டர் இப்போ வந்து பேசிட்டு போனாரு. அவர் எப்படி உருவானாரு? நீங்க கொடுத்த விமர்சனத்து மூலமா நீங்க நிறைய பேர் உருவாக்கி விட்டீங்க. இன்னைக்கு உயரத்தில் இருப்பவர்களெல்லாம் நீங்க உருவாக்கி விட்டவங்க தான். நான் உயர போனதுக்கு அப்புறம் நீங்க தேவையில்லைன்னு உங்களை ஒதுக்குறது வந்து நியாயமா இருக்காது. எனக்கு அது சரின்னு படலை.